145வது ஆண்டு பெரியார் பிறந்த நாள் விழா இன்று நடந்து கொண்டிருக்கிறது. இதில் நான் பங்கு பெறுவது எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை அளிக்கிறது. என்னுடைய பிஹெச்டி ஆய்வு கொடுத்து அதற்கப்புறம் வைவா வைஸ் நடந்து எனக்கு பிஹெச்டி அவார்டட் என்று சொன்னபொழுது எந்த அளவுக்கு சந்தோஷம் கிடைத்ததோ, எந்த அளவுக்கு மகிழ்ச்சி கிடைத்ததோ, அதே அளவுக்கு மகிழ்ச்சி எனக்கு இன்றும் கிடைத்திருக்கிறது. பெரியார் சொன்ன வழியில் படிப்பு பெண்களுக்கு மிக மிக முக்கியம். குடும்பத்திற்குள்ளே மட்டும் உழன்று கொண்டு இருக்கக்கூடாது என்பது என்னுடைய சிறு வயதிலிருந்து என் வீட்டார்களால் எனக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டது. அதை நானும் சிரமேற்கொண்டு ஆய்வு பட்டத்தை முடித்து ஒரு தனியார் நிறுவனத்தில் அறிவியல் அறிஞராக வேலை செய்து ப்ராஜெக்ட் மேனேஜராகவும் வேலை செய்திருக்கிறேன். இது எல்லாமே எனக்கு பெரியார் அவர்களின் வழிகாட்டுதலால் என்னுடைய குடும்பத்தாரால் எனக்கு கிடைத்தது. என்னுடைய இணையர் அதற்கு ஒரு முழு ஒத்துழைப்பும் நிறைய நிறைய சப்போர்ட்டும் நல்கியிருந்தார். நன்றி. இப்பொழுது வரவேற்புரை அளித்த இறைவி அவர்களுக்கும் பொறியாளர் இன்பக்கனி அவர்களுக்கும் அறிமுக உரை நிகழ்த்திய இன்பக்கனி அவர்களுக்கும் நன்றி. அடுத்து பேச வரும் அருள்மொழி அவர்கள், அவர்தான் நீண்ட நாட்கள் கழித்து என்னை அழைத்து பேசுங்கள் என்று கூறியிருக்கிறார். 2005 பெரியார் பிறந்தநாள் விழாவில் பேசியது. இத்தனை ஆண்டுகள் கழித்து வந்திருக்கிறேன். ஓவியா அவர்களுடன் இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கிறேன். அவருடைய எழுத்துக்களும் அவருடைய பேச்சும் எப்பொழுதுமே ஒரு உத்வேகத்தை கொடுக்கக்கூடியது. வேண்மான் நன்னன் எந்த வேலை இருந்தாலும் இல்லாவிட்டாலும் 2 நிமிட உரை பெரியாரை பற்றியும் தமிழ் பற்றியும் தினமும் அவர் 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 யூடியூபில் இடுவது ஒரு பெரிய ஆச்சரியத்தை உண்டு பண்ணும். அதை கேட்பதும் மிகவும் அருமையாக இருக்கும். இவர்களுக்கு மத்தியில் நானும் கலந்து கொள்கிறேன் என்பது எனக்கு மிக மகிழ்ச்சி. கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பு பெண் ஏன் அடிமையானால். இந்த பெண் ஏன் அடிமையானால் அப்படின்ற அந்த சொற்றொடர் அல்லது கேள்வி மனதில் தோன்றியவுடன் முதலில் நினைவுக்கு வருவது பெரியார் எழுதிய புத்தகம். உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களிலும் ஆண் பெண் என்ற வேறுபாடு இருக்கிறது. That is dimorphism. ஒரு உயிர் பெண்ணாகவும் அல்லது ஒரு ஃபிமேல் அண்ட் மேல் என்ற வேறுபாடு இருக்கிறது. ஆனால் மனித குலத்தில் மட்டும் பெண்களை அடிமைப்படுத்தியது என்பது உலகம் முழுக்க நடந்திருக்கிறது, இந்தியாவிலும் நடந்திருக்கிறது. ஆனால் உலகம் முழுக்க நடந்த பெண்ணடிமைத்தனத்திற்கும் இந்தியாவில் நடந்த பெண்ணடிமைத்தனத்திற்கும் நிறைய வேறுபாடுகள் உண்டு. உலகம் முழுக்க நடந்த பெண்ணடிமைத்தனத்திற்கு ஒரு எது ஏன் நடந்தது என்று கேள்வி கேட்கும் பொழுது ஏங்கல்ஸ் அவர்கள் எழுதிய இயங்கியல்வாதம் ஒரு நினைவுக்கு வரும்.
மனிதர்கள் உழைப்பு சக்தி அதிகமாக பொழுது அவர்கள் தனக்கான சொத்து பொருளை ஈட்டுகிறார்கள். அந்த பொருள் ஆண்களுக்கு ஒரு அதிக பலத்தை கொடுக்கிறது. ஒரு ஆண் தன்னுடைய வாரிசை மட்டுமே தன்னுடைய அந்த சொத்து சேர வேண்டும் என்று நினைக்கும் பொழுது பெண்ணின் கருப்பையை ஆட்சி கொள்ள நினைக்கிறான். பெண்களுக்கென்று இரண்டாம் பட்ச வேலைகளை ஒதுக்குகிறார்கள். பெண்களுக்கு சொத்துரிமை மறுக்கப்படுகிறது. அந்த சொத்து முழுவதும் தன்னுடைய வாரிசுக்கே சென்று சேர வேண்டும் என்பொழுதுதான் தாய் வழி சமூகத்திலிருந்து தந்தை வழி சமூகம் வந்ததாக ஒரு கருதுகோள் இருக்கிறது. அந்த கருதுகோள், அதை தவிர்த்து வேறு கருதுகோள்கள் வந்தாலும் அதை பெரிதாக நாம் எடுத்துக்கொள்ள முடியும். அல்லது இதற்கு சம்பந்தப்பட்ட கருதுகோள்கள் மாத்திரமே, அதற்கு தொடர்புடையதாக மட்டுமே மற்ற கருதுகோள்களும் இருக்கிறது. அப்படி நாம் எடுத்துக்கொண்டால் இங்கேயும் அப்படியான பெண் வழி சமூகத்திலிருந்து தாய் வழி சமூகத்திலிருந்து ஒரு ஆண் ஆதிக்க சமூகமாக நாம் மாறியதாக கொள்ளலாம். உலகம் முழுக்கவும் பெண்ணடிமைத்தனத்தை எதிர்த்து பெண்கள் படிக்க ஆரம்பித்த பொழுது கல்வியும் மறுக்கப்படுகிறது. உயர் குடியில் இருப்பவர்கள், பணக்காரர்கள் மட்டுமே அறிவியல் மற்றும் கலை போன்ற அதிக ஒரு மேல்நிலை படிப்புகளுக்கு செல்லலாம் என்று மேல்நாடுகளிலும் இருந்திருக்கிறது. அதுவும் கணிதம் பெண்கள் படிக்கவே கூடாது என்று அங்கும் இருந்திருக்கிறது. அவற்றையெல்லாம் ஒரே ஒரு விஷயத்தால் உடைத்து விடலாம். நானும் உனக்கு சமம்தான் என்று கிளாரா ஜெட்கின் மாதிரியோ மற்றவர்கள் மாதிரியோ நிறைய பேர்கள் உடை கொடுத்து எல்லாரும் சமம்தான் என்று போராடி ஒரே ஒரு சமம், ஒரு தளத்தில் மட்டுமே நின்று போராடி வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இன்று அந்த பிரச்சனைகள் இருந்தாலும் குறைந்து கொண்டே வருகிறது. இந்த காலகட்டத்திலும் கூட இப்பொழுதும் மிகவும் மிக பிரசித்தமான ஒரு உரையாக சீமந்தா அடிச்சி என்ற ஒரு நைஜீரிய பெண் எழுத்தாளர் எழுதிய ஒரு சிறு புத்தகம், அது ஒரு டெட் டாக்காக வந்து அதை திரும்பவும் இப்போ சிறு புத்தக வெளியீட்டாக வந்தது. அந்த புத்தகத்தை ஸ்வீடிஷ் பெண்கள் அமைப்பு அச்சிட்டு பள்ளியில் படிக்கும் 16 வயது நிரம்பிய ஆண் பெண் இருவருக்குமே வழங்க வேண்டும் என்று போய்கொண்டிருக்கிறார், கொடுக்கப்பட்டது. இது 2015. ஸ்வீடன் ஒரு முன்னேறிய நாடு, ஒரு ஆண் பெண் சமத்துவம் அதிகமாக இருக்கிற நாடு. அங்கும் இப்படியான புத்தகங்கள் அச்சிடப்பட்டு கொடுக்கப்படுகிறது என்றால் முழு சமத்துவம் என்பது இங்கும் இன்னும் நடக்கவில்லை. எல்லா இடங்களிலும் உலகம் முழுக்க ஆண் பெண் வேறுபாடு, ஆண்களுக்கு ஒரு ஊதியம், அதுவும் இப்பொழுது வந்து இந்த மாதிரி கார்ப்பரேட் நிறுவனங்களில் அது அவர்களுக்கான ஊதியம் மிகப்பெரிய அளவில் இருப்பதனால் அது சீக்ரெட். நீங்கள் உங்களுடைய ஊதியத்தை வெளியில் சொல்லக்கூடாது, யாரிடமும் சொல்லக்கூடாது. அப்படி அந்த நிலைமையை பயன்படுத்தி எளிதாக ஆண்களுக்கு ஒரு அளவு அதிகமான ஊதியமும் பெண்களுக்கு ஒரு அளவுக்கு குறைவான ஊதியமும் 30 முதல் 15% வரை குறைவான ஊதியம் என்பது இன்று உலகம் முழுக்க வழக்கத்தில் இருந்து வருகிறது. இதை எதிர்த்தும் மார்ச் 8ஆம் தேதி பெண்கள் தினமான நாளன்று போராட்டங்கள் அறிவிக்கப்பட்டு, நான் உன்னை விட 30% குறைந்த சம்பளம் வாங்கும்பொழுது உன்னுடைய 30% குறைவாக வேலை செய்கிறேன் என்றெல்லாம் ஒரு டோக்கன் மாதிரி செய்தார்கள். ஆனால் இங்கு tamilnadu டில் எல்லோருக்கும் இலவசமாக கொடுக்கப்பட்ட ஒரு புத்தகம் உண்டு என்றால் பெண்ணேன் அடிமையானால் என்ற புத்தகம்தான். அந்த புத்தகம் ஒரு ட்ரீட்டிஸ் அப்படின்னு சொல்லுவார்கள். அதாவது முழுதாக அத்தனையும் உள்ளடக்கிய ஒரு விஷயமாக அந்த புத்தகம் இருக்கிறது. எந்தெந்த விஷயங்கள் இந்தியாவில் பெண்களை அடிமைப்படுத்துகிறது என்று பட்டியலிடுகிறார். கற்பு, முதல் வார்த்தை கற்பு. கற்பு என்கிற வார்த்தை தமிழ் அறிஞர்கள் சொல்லுவது போல, பழம் தமிழ் நூல்கள் சொல்லுவது போல, அது இரண்டு பாலாருக்கும் பொது. வார்த்தை தவறாமை, நேர்மை தவறாமை என்று இருந்தது போய் பெரியார் அவர்கள் எழுதுகிறார், ஆனால் நீங்கள் மதங்கள் சொல்வது மட்டும் அல்லது இவர்கள் மனுநீதி சொல்வது போல, மற்ற விஷயங்கள் சொல்வது போல, இதுங்க மட்டும் பெண்ணுக்கு கற்பு என்ற ஒரு விஷயத்தை கொண்டு வந்து அதை பெண்ணின் கருப்பையுடனும் பெண்ணின் உடலுறவு சம்பந்தப்பட்ட விஷயத்துடனும் முடிச்சு போட்டு தனியாக பிரித்து வைத்து விட்டார்கள் இந்த வைதீகர்கள் என்று பெரியார் குற்றம் சாட்டுகிறார். அது உண்மை. முன்பெல்லாம் பத்திரிகைகளில் கூட இந்த கற்பு, கற்பழிப்பு, கற்பு என்ற வார்த்தைகள் பரவலாக பயன்படுத்தப்பட்டு கொண்டிருந்தது. ஆனால் பெண்ணியவாதிகளும் பெரியார் போன்ற இவர்கள் எழுதிய எழுத்துக்களும் சேர்ந்து பொது சமூகத்தில் ஒரு புரிதலை உண்டு பண்ணி இன்று இந்த கற்பழிப்பு அப்படிங்கிற அந்த சொல்லையே நீக்கிவிட்டு நிறைய வார்த்தைகள் பயன்படுத்துகிறார்கள் அந்தந்த நேரத்திற்கு ஏற்றபடி. நிறைய வார்த்தைகள், பாலியல் வன்கொடுமை, வன்புணர்வு அல்லது சீண்டல், இப்படியான நிறைய பதங்களை அதனுடைய அடுக்குக்கு ஏற்றவாறு பிரித்து கொள்கிறார்கள். முதலில் எல்லாவற்றுக்கும் பொதுவாக கற்பு, ஒரு ஏதாவது சின்ன விஷயம் நடந்தாலும் கற்பழித்தது, கற்பு போய்விட்டது அப்படின்ற ஒரு பெரிய கூப்பாடு போட்டு கொண்டிருந்தார்கள். அந்த கற்பு அப்படிங்கிற சொல்லை பெரியார் பிரித்து போட்டு உடைத்து அதற்கு பிறகு வந்தவர்களும் அதை தூக்கி எல்லாவற்றையும் சிதைத்து நொறுக்கிய பின் இந்த வார்த்தை இன்று பயன்பாட்டிலிருந்து ஓரளவு குறைந்து விட்டது, ஓரளவு பெரிய அளவிலேயே குறைந்து விட்டது. ஸோ அந்த இடத்தில் பெரியார் சொன்ன எது எதெல்லாம் பெண்களை அடிமைப்படுத்துகிறது என்று பட்டியலிட்டதில் முதல் வார்த்தையான கற்பு என்பது குறைந்து வந்தது. அதில் நாம் வெற்றி பெற்றிருக்கிறோம் ஓரளவுக்கு. அதற்கான பங்காற்றியவர்கள் முக்கியமானவர் பெரியார். அடுத்தது அவர் சொல்வது திருமணம். திருமணம் என்று வரும்பொழுது மற்ற இடங்களில் அந்த வசதிக்கு ஏற்றவர்கள் இருக்கிறார்கள், மற்ற நாடுகளில் அந்த வசதியா, அந்த படிப்பா, அவர்கள் ஒத்து போகுமா, அல்லது ஒரு பணக்காரர் இருந்தால் அங்கேயும் ஒரு 2 கல்யாணம் 3 கல்யாணம்லாம் நடந்திருக்குது, திருமணம்லாம் நடந்திருக்குது. ஆனால் இங்கு இந்தியாவில் அதையும் தாண்டி ஜாதிய படிநிலைகளை தாண்டி நீங்கள் திருமணமே செய்ய முடியாது என்று ஒரு இன்னொரு அடுக்கு கொண்டு வரப்படுகிறது. ஒரு ஜாதிக்குள் மட்டும்தான் திருமணம். ஒரு ஆண் ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றால் அந்த பெண்ணை அவர் இம்ப்ரெஸ் செய்ய வேண்டும், அல்லது அந்த பெண்ணுக்கு பிடித்த மாதிரி நடந்து கொள்ள வேண்டும், அல்லது அந்த பெண் அவருக்கு அந்த பெண்ணுக்கு அவரை பிடித்திருக்க வேண்டும் என்ற எந்த விதமான நிபந்தனைகளும் இங்கு தேவையே இல்லை. ஒரு ஜாதியில் இருந்தால் அந்த ஜாதியில் ஜாதகம் மற்ற விஷயங்கள் எல்லாவற்றையும் பார்த்து அந்த ஆணுக்கு ஒரு பெண் நிச்சயமாக தயாராக இருப்பார். அவர் அதற்காக வருத்தப்பட வேண்டியதே கிடையாது. அப்படி என்ற நிலைமை இங்கு இருந்து கொண்டிருக்கிறது. அந்த பெண் வேறு ஏதாவது ஒரு ஜாதியில் திருமணம் என்று வந்துவிட்டால் அந்த திருமணத்தினால் வருகிற பிரச்சனைகள் இன்றளவும் நம்மளால் வென்றெடுக்க முடியாத நிலைமையில் நிறைய இடங்களில் அது ஒரு பெரிய பூதாகரமான பிரச்சனையாகவே இருந்து கொண்டிருக்கிறது. அடுத்து பெண்களுக்கு கல்வி மறுக்கப்பட்டிருக்கிறது, சொத்துரிமை மறுக்கப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் பெரியார் அந்த நாளிலேயே எதிர்த்து பேசியிருக்கிறார். அதையெல்லாம் சரி செய்ய வேண்டும் என்ற மாநாடுகளில் தீர்மானங்கள் நிறைவேற்றியிருக்கிறார். பெண்களை அணி திரட்டி பெரிய போராட்டங்களை நடத்தியிருக்கிறார். பெண்கள் மட்டுமே மாநாடுகளை நடத்தியிருக்கிறார்கள். பெண்கள் பெரியார் பின்னால் அணி திரண்டு வந்ததற்கான காரணம் பெண்களுக்கான எத்தனை பிரச்சனைகள் இருக்கிறதோ அத்தனையையும் அவர் தீர்க்கமாக ஒரு லாஜிக்கல் திங்கிங் வைத்து ஒரு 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 அனாலிசிஸ் பண்ணி, இதெல்லாம் வந்து அறிவியலில் கண்டிப்பாக ஒரு லாஜிக்கல் திங்கிங் வேணும், ஒரு அனாலிசிஸ் வேண்டும், இதெல்லாம் வந்து எப்படி செயல்படுத்த வேண்டும் ஒரு திட்டம் வேண்டும், இதை அத்தனையும் அறிவியல் பூர்வமாக அன்றே பெரியார் அணுகியிருந்தார். அணுகியதனால்தான் பெண்கள் அவர் பின்னால் படையாக திரண்டு வந்தார்கள். எத்தனை பெண்கள் என்று நாம் அவ்வளவு பெரிய படை வந்தது. அதில் மிகவும் முக்கியமான பெண்கள் படையாக குஞ்சிதம் குருசாமி அம்மையார் அவர்களை பற்றியும், அல்லது மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் அவர்களை பற்றியும், இப்படி நிறைய பேரை சொல்லிக்கொண்டே போகலாம். இவர்களெல்லாம் செய்த செயல்கள் அவ்வளவு பெரியது. இன்று இருக்கிற நம்மளுடைய அருள்மொழியைப் போலவோ அல்லது இந்த நம்மளுடைய ஓவியா தோழர்களுடைய வேலைகளைப் போல 2x என்று நாங்கள் சொல்லுவோம், அல்லது 4x என்று சொல்லுவோம். அதாவது அத்தனை மடங்கு அதிகமான வேலைகளையும் அவ்வளவு தைரியமாக அந்த காலத்தில் இப்படி எந்த தொலைத்தொடர்பு விஷயங்களும் தொடர்பு சாதனமும் இல்லாத நேரத்தில் தனித்தனியாக மாநாடுகளை நடத்தியிருக்கிறார்கள், தனித்தனியாக தீர்மானங்களை இயற்றியிருக்கிறார்கள். இன்று நம்மளுடைய கட்சிகளில் நாம் போய் ஏதோ கொடியேற்றுவது என்று கேட்டால் கொடியேற்றிவிட்டு வந்து விடுவோம். ஆஹா, நமக்கு இப்படி ஒரு இடம் கொடுத்ததே பெரிய விஷயம் என்று. அவனால் அங்கிருந்த ஒரு பெண்மணி, மிரிண்டா அவர் பேர் என்ன, அவங்க வந்து இந்த தராசு சின்னத்தை இந்த கொடியிலிருந்து நான் ஏற்றுக்கொள்ள முடியாது, நாம் பேசியது தலைகீழ் மாற்றம் வர வேண்டும் என்று பேசியிருக்கிறோம், ஆனால் இந்த கொடியில் இருக்கிற சிவப்பு நிறத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன், தராசு சின்னத்தை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், நீங்கள் எல்லாம் ஆலோசித்து இந்த சின்னத்தை மாற்றுங்கள் என்று மேடையிலேயே உத்தரவு போட்டுவிட்டு வந்திருக்கிறார். அந்த அளவுக்கு பெண்களுக்கான இடத்தை கொடுத்து பெரியார் அவ்வளவு பெரிய அணியை திரட்டி இங்கு நிறைய மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறார். படித்த பெண்கள் படித்த பெண்கள் எல்லோரையும் மேடைகள் பேச வைத்திருக்கிறார். திருமண விழாவில் குஞ்சிதம் குருசாமி அவர்கள் பேச, அதை வேறு ஒருவர் ஆங்கிலத்தில் பேச, அதை தமிழில் மொழிபெயர்த்திருக்கிறார்கள். திருமணம் என்றால் அந்த காலத்தில் தலையை குனிந்து கொண்டு ஒரு பெண் நிமிர்ந்து கூட நிற்க முடியாது, பருவ வயது கூட அடைந்திருக்க மாட்டார்கள். அப்படிப்பட்ட காலத்தில் படித்த பெண்களை அவர்களுக்கும் இப்படியான திருமணங்கள் நடந்தால் கூட திருமணம் முடிந்து போய்விடுவோம். ஆனால் அந்த அம்மையாரை அன்று மேடையில் பேச வைத்ததிலிருந்து அவர்கள் சுழன்று சுழன்று நிறைய மேடைகளில் பேசியிருக்கிறார். திருமணம் என்ற இருந்த சடங்குகளை பெரியார் முடிந்த அளவுக்கு குறைத்து கலப்பு திருமணங்கள் என்று சொல்லுகிற வார்த்தையே அவருக்கு பிடிக்காது. காதல் திருமணங்களையும் ஜாதி மறுப்பு திருமணங்களையும் நடத்தியிருக்கிறார். ஆனால் மீண்டும் இப்பொழுதும் அந்த ஜாதி இருக்க பிடி மட்டும் தளராமல் இந்த ஒரு பிரச்சனையை மட்டும் இன்னும் மேலெழும்பி இன்று ஜாதி ஆணவ படுகொலைகள் நடந்து கொண்டிருக்கிற ஒரு காலகட்டம் மட்டும் நம்மளால் இன்னும் வெற்றி கொள்ள முடியாத ஒரு பின்தங்கிய நிலையில் இருக்கிறோம் என்று எனக்கு தோன்றுகிறது. படிப்பு, நாம் படிப்பு tamilnadu மற்ற மாநிலங்களை ஒப்பிட்டு பார்த்தால் மற்ற மாநிலங்கள் எல்லாம் 29% மட்டுமே உயர்கல்வியில் சேர்கிற பெண் பிள்ளைகள் இருக்கும் பொழுது tamilnadu 49 விழுக்காடாக போய்விட்டது. இது பத்தாது நமக்கு, இது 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 இல்லை. எங்களுக்கு 100% பெண்கள் மேல் படிப்புக்கு வர வேண்டும். பெண்களுக்கு 21 வயது திருமண வயது என்று சட்டம் கொண்டு வந்தாச்சு, அல்லது சட்டம் முன்வரைவு கொண்டு வந்தாச்சு. ஆனால் அந்த பெண் 21 வயது வரை என்ன செய்வாள்? ஒரு வேலைக்கு செல்லலாம், அல்லது வீட்டில் அமர்ந்து கொண்டே இருந்தால் எதுவும் செய்யவே முடியாது. வேலைக்கு செல்ல முடியாவிட்டால் இன்னும் கொடுமை. நீ வா படி என்று நமது முதலமைச்சர் 1000 ரூபாய் மாதம் உனக்கு கொடுக்கிறேன், நீ வந்து படி என்று தாலிக்கு தங்கம் என்று இருந்த திட்டத்தை எல்லாம் மாற்றி பெண்களை இந்த 49 விழுக்காடுக்கும் மேலாக படிக்க சொல்லியிருக்கிறார். மற்ற மாநிலங்களில் பெண்களின் பங்களிப்பு, வேலைக்கு செல்வோரின் பங்களிப்பு 19% இருக்கும் பொழுது நாம் மட்டும் தமிழ்நாட்டில் மட்டும் பெண்களின் பங்களிப்பு வேலைகளில் சென்று வேலை செய்து பொருளீட்டுவது 38% இருக்கிறது. இதை அத்தனையும் தாண்டி நிறைய சர்வேக்கள் வரும். எந்த நகரம் பெண்களுக்கு நல்ல நகரம், அதில் பெண்களுக்கான உத்தரவாதம், பெண்களுக்கான பிரச்சனைகள் காப்பாற்றும் நகரம் எந்த நகரம் என்றால் சென்னை. முதலில் எப்படி இருந்தது? ஒரு பெண் என்பவள் ஒரு ஆணுக்கு கட்டுப்பட்டு இருக்க வேண்டும். ஒரு குழந்தையாக இருக்கும் பொழுது அப்பாவும், நடுவயது இருக்கும் பொழுது கணவருக்கும், அதற்கும் பெரிய வயது இருக்கும் பொழுது பிள்ளைகளுக்கும் கட்டுப்பட்டு இருக்க வேண்டும் என்று இருந்தது. ஆனால் எதற்காக நீங்கள் எங்களை காப்பாற்றும் பொறுப்பை எடுத்துக்கொண்டு நீங்களும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள்? ஒரு சமுதாயம் ஒரு நல்ல சமுதாயமாக உருவாகிவிட்டால் நான் தனியாக வெளியில் போய்விட்டு வந்து, வேலைக்கு போய்விட்டு வந்து, நான் வீட்டில் வந்து என்னுடைய வேலைகளை கவனித்துக் கொள்கிறேன் என்ற சமுதாய கட்டமைப்பை உருவாக்கியது tamilnadu. அந்த உத்தரவாதம் நிறைய சர்வேக்களில் வெளிப்படும். தமிழ்நாட்டில், அதுவும் சென்னை மாற்ற நகரங்களில், இது பெண்களுக்கு ஆபத்தில்லாத மிகவும் நல்ல நகரம் என்று ஒரு பெயர் எடுத்திருக்கிறது. மற்ற நகரங்களில், ஆனால் tamilnadu எப்பொழுதுமே இந்த பட்டியலில் ஒரு 2ஆம் 3ஆம் இடத்தில் எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்கிறது. இது இப்போ காலம் காலமாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஒரு உத்தரவாதம் இந்த தமிழ்நாட்டில் கிடைத்ததற்கான காரணம் என்ன என்று நீங்கள் பார்த்தால், காலம் காலமாக பெண்கள் வெளியே வந்து பேசி பெண்களுக்கான பொது வெளியை உருவாக்கி சட்டத்திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய பொதுமக்களை கட்டமைத்து இப்படி ஒரு சமூகமாக வெளியே வந்திருக்கிறோம். 50% பேரை பெண்கள் 50%, இந்த 50% பேரை வீட்டுக்குள்ளே அடைத்து வைத்துவிட்டு நீ என்ன செய்ய போகிறாய் என்ற கேள்வி பெரியார் கேட்டு அத்தனை பேரும் வெளியே வந்தோம். கரண்டியை பிடுங்கிவிட்டு புத்தகத்தை கொடுங்கள் என்றது எல்லோருக்கும் தெரிந்த வாசகம். இதையெல்லாம் சொல்லி பெரியார் எல்லா பெண்களையும் வெளியே கொண்டு வந்து ஒரு பொதுவெளி என்பது பெண்களுக்கும் ஆன வெளி என்று உருவாகியது tamilnadu டில். அதற்காக நாம் பெருமைப்பட்டுக் கொள்ள வேண்டும். அடுத்தது கர்ப்ப ஆட்சி. பெண்கள் பிள்ளை பெறும் இயந்திரங்களாக மட்டுமே இருந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே பெண்கள் தங்களை விடுவித்துக் கொள்வதற்காக என்ன செய்ய வேண்டும் என்ற கேள்வி வரும்பொழுது கர்ப்ப ஆட்சி அப்படிங்கிற ஒரு பதத்தை பெரியார் கொண்டு வருகிறார். இந்த பதம் இங்கு தொடங்குவதற்கு முன்பு வெளிநாடுகளில் தொடங்கி இருக்கிறது. எப்போ யார் யாரெல்லாம்? மேரி ஸ்டோப்ஸ், அவர் ஒரு அறிவியல் ஆராய்ச்சியாளர், அவர் ஒரு பேலியன்டாலஜிஸ்ட். அது என்றால் அவர் வந்து அவர் இளம் வயதில் ஒரு டிஎஸ்சி வாங்கிய, உலகத்திலேயே இளம் வயதில் டிஎஸ்சி வாங்கிய ஒரு பெண்மணி மேரி ஸ்டோப்ஸ். அந்த பெண்மணி தன்னுடைய சொந்த வாழ்வில், எப்படி பெரியாருடைய சொந்த வாழ்வில் தன்னுடைய அக்கால் மகளுக்கு நடந்த திருமணம், அதற்கப்புறம் அந்த குழந்தையின் கணவன் என்று சொல்லப்படக்கூடிய சிறு பிள்ளை இறந்த, சிறுவன் இறந்ததுக்கு அப்புறம் நடந்த அந்த மனமாற்றம், அதே மாதிரியான ஒரு மனமாற்றம் மேரி ஸ்டோப்ஸின் சொந்த வாழ்க்கையில் நடக்கிறது. அந்த மனமாற்றத்தினால் மேரி ஸ்டோப்ஸ் அவங்க பேலியன்டாலஜியிலிருந்து வெளியில் வந்து கர்ப்ப ஆட்சியும் பெண்களுக்கான கருத்தடைகளும் செய்தே ஆக வேண்டும் என்று ஒரு பெரிய இயக்கத்தை தொடங்குகிறார். அவர் ஒரு அறிவியலாளர் என்பதனால் அதற்கான அறிவியல் ஆராய்ச்சிகள் மேற்கொண்ட இடங்களுக்கும் சென்றுகிறார். அதற்கான விஷயங்கள் செய்கப்படுகிறது. அந்த நேரத்தில் இங்கு மட்டுமில்லை, இங்கிலாந்திலும் கர்ப்பத்தடை என்ற பேச்சு வந்தாலே மதம் சும்மா இருக்காது. அவர் வீட்டை அடித்து நொறுக்கியிருக்கிறார்கள். அவருக்கு எதிராக நிறைய இடங்கள் நிறைய கோர்ட் கேஸ் போட்டிருக்கிறார்கள். அவருக்கு முதல் கணவனிடமிருந்து பிரச்சனையானால் வெளியில் வந்து இரண்டாவது கணவர் வந்து கிடைத்தவர் ஒரு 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 தொழில் அதிபர். அவருடைய தொழிற்சாலையில் வரும் பெண்கள் அடிக்கடி கருவுறுவதனால் தொழிற்சாலையில் வேலை நடக்கவில்லை. ஆண்கள் குடித்துவிட்டு வேலைக்கு வருவதில்லை. இதனால் அவர் வந்து மேரி ஸ்டோப்ஸை பார்த்து மேரி ஸ்டோப்ஸுக்கு இருவரும் பழகி, ஓகே, நீங்கள் வந்து இந்த மாதிரியான ஆஸ்பத்திரிகள், அதாவது சின்ன சின்ன கிளினிக்கல் தொடங்குவதற்கு நான் உதவி செய்கிறேன் என்கிறார். அவர் மேரி ஸ்டோப்ஸ் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். அந்த புத்தகத்தை வெளியிடுவதற்கும் நான் பண உதவி செய்கிறேன் என்று இருவரும் அதற்கு பிறகு வாழ்க்கையில் இணைகிறார்கள். இந்த மேரி ஸ்டோப்ஸுடைய எழுத்துக்களையும் அதை தவிர நிறைய மருத்துவ சஞ்சிகைகள் வந்த இந்த விஷயங்களையும் பெரியார் மொழிபெயர்த்து நிறைய கட்டுரைகள் வெளியில் வந்திருக்கிறது. அந்த கட்டுரைகள் அனைத்தும் இன்று கர்ப்ப ஆட்சி என்று சிறு புத்தகமாகவும் கிடைக்கிறது. இதன் விளைவு இங்கு tamilnadu டில் மிக எளிதாக இங்கு கர்ப்பத்தடை விஷயங்கள் வரும்பொழுது குடும்ப கட்டுப்பாடு மிக அருமையாக செயல்படுத்தப்பட்டு அதிலும் பெண்கள் வெளியில் வந்துவிட்டார்கள். இதில் ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்க வேண்டும். என்னதான் பெரிய அறிவியல் அறிஞராக இருந்தாலும் ஒரு பெண்ணாக இருந்தாலும் மேரி ஸ்டோப்ஸ் பெண் விடுதலைக்கான சாதகமாக முதல் கட்டத்தில் பார்த்தது போய் பின்னாளில் அவர் யூஜெனிக்ஸ் ஆதரவாளராக மாறுகிறார். யூஜெனிக்ஸ் என்பது ஒரு நல்ல குழந்தைகளை மட்டுமே பெற்றெடுக்கும் வேண்டும், ஒரு சமுதாயத்தில் குறைபாடுள்ள குழந்தைகள் பிறக்கக்கூடாது, இப்படியான ஒரு கட்டுத்திட்டங்களை எல்லாம் மிக கடுமையாக பார்க்கிறார். ஆனால் பெரியார் அப்படியெல்லாம் சொல்லவில்லை. கர்ப்பத்தடை என்பது பெண் விடுதலைக்கானது மட்டுமே, அதற்காக மட்டுமே அந்த விஷயத்தை நான் பேசுகிறேன் என்று சொன்னவர். அதைத்தான் அவர் மத்திய அமைச்சர் வந்து இங்கே tamilnadu டில் எப்படி இது சாத்தியமாகிறது என்று பேசும்பொழுதும் சொல்லியிருக்கிறார். இந்த கட்டுரை பல அதிகமானவர்கள் வந்து தமிழ் ஹிந்துவில் எழுதியிருக்கிறார், அதையும் நீங்கள் பார்க்கலாம். இப்படி எல்லா விஷயங்களிலும் மற்ற அத்தனை பேரையும் விட, அத்தனை சிந்தனையாளர்களையும் விட பெரியாரின் சிந்தனைகள் மிக மிக முன்னோக்கியது. பெண்களுக்கான விடுதலையை மட்டுமே வலியுறுத்தியது. பெண்களின் விடுதலையால் மொத்த சமூகமும் விடுதலை அடையும் என்பதை வலியுறுத்தியவர் பெரியார். பெரியார் சொன்ன கல்வி நாம் அடைந்து விட்டோம், சொத்துரிமை அடைந்து விட்டோம், சட்டம் மூலமாக tamilnadu டில் அது முதலில் நிறைவேற்றப்பட்டது. எல்லாவற்றிலும் நாம் ஜெயித்து வந்திருக்கிறோம். எல்லாவற்றிலும் நம்முடைய சதவீதம், சக்சஸ் சதவீதம் வந்து மிகப்பெரிய அளவில் இருக்கிறது. ஆனால் இன்னும் ஜாதி மறுத்து திருமணங்களிலும் இந்த ஜாதிய கட்டமைப்பும் அவ்வளவாக உடையாமல் இலகாமல் இருக்கிற அந்த ஒரு இடத்தில் இன்னும் நம்முடைய வேலைகள் தேவைப்பட்டு கொண்டிருக்கிறது. இதை இன்னும் இன்னும் நாம் மேலும் மேலும் கொண்டு போக வேண்டிய இடத்தில் இருக்கிறோம் என்று சொல்லி என்னுடைய உரையை முடிக்கிறேன். நன்றி.